ஏய், அவங்க போயிட்டு ஊருக்காரல என்ன பண்ணாங்கன்னா அந்த பாடியா ஆமா போடா சொல்லியா போடா.
எரிச்சிட்டாங்க. நான் இங்கிருந்து போறதுக்குள்ள ஊருக்காரங்களாம் சேர்ந்து அவன் பாடி எரிச்சாங்க மகாராஜா.
எது
அவன் பாடி எரிச்சாங்க மகாராஜா.
எரிச்சாங்களா? அவனை
ஆமா மகாராஜா.
என் பேர் முத்துகிருஷ்ணா போதுமா?
எரிச்சாங்க இல்லையா? அவனை எரிச்சாங்க இல்லையா? என் அருகில் இருக்க என் மந்திரி இல்லையா?
ஆமா மகாராஜா. ஆமா.
அவனுக்கு ஏதாவது செய்ய வேண்டும் அல்லவா? அவனுடைய சாம்பலாகி
போடா போய்
ஒரு படி சாம்பலா?
ஒரு பிடி
உன்னை எரிச்சாங்க சொல்லிட்டேன்.
ஆ
ஒரு படி சாம்பல் கேக்குறாரா?
ஒரு புடி சாம்பல் கேட்க மழை பெஞ்சு மேற்க வடநாச்சி முடிச்சான் போய் சொல்றேன்.
அந்த ஒரு படி சாம்பல் எடுக்க போன மகாராஜா, கிழக்கு புயல் அடிச்சு மேற்கு போயிடுச்சு மகாராஜா.
மயிரை புடுங்கன்னு சொன்னா புடுங்க.
கேட்கறேன் கிட்ட வர நல்லா.
கிழக்கு புயல் அடிச்சு மேற்கு போயிடுச்சு மகாராஜா.
அவன் அட்ரஸ் தமிழ்நாட்டு எத்தனை பேர் அடிச்சிருப்பான்.
அந்த மழை பெஞ்சு இல்லையா? ஒரு சொம்பு தண்ணி போக மாட்டா போ.
மாடு குடிச்சு குடிச்சு போய் சொல்றேன் போட.
ஏய் சொன்னா அடிப்பான்டா.
அடிப்பானா? அப்ப நான் அடி பண்ணி போய் சொல்லணும்.
போன மகாராஜா அங்க வந்து மாடு குச்சி விட்டு போச்சு மகாராஜா.
மாடு குத்தி வச்சா பில்லு மோஞ்சி வச்சா
மாடு குச்சி விட்டு மகாராஜா.
மாட்டை போய் ஓட்டி வாடா.
பிரபா, ஏ பிரபா.
சீக்கிரம் ஓட்டி ஓடு.
அழகானந்தல் கிராமத்துல இருந்து தானிப்பாடி ஊருக்கு மாத்திட்டாங்கன்னு சொல்ற மாட்டேன்.
ஏய்
சொல்ற
சொல்லு.
போயிட்டு அந்த மாடு குச்சி போனா ஐயா அழகாந்த கிராமத்துல இருந்து தானிப்பாடி பக்கம் ஓடி போச்சு மகாராஜா மாடு.
ஆ ஆ அந்த காலத்துக்கு டாடா ஏசி போய் அந்த மாதிரி ஏத்தி வா.
எங்கடா விட மாட்டாங்களேடா. நான் என்னடா பண்றது?
ஆட்ட முடியாது. மாடை புடிச்சாடா சொன்னாங்க.
இந்த மாட்டை வண்டி எடுத்துன்னு போய் மாட்டை பூச்சி வர மாட்டா.
அதை வெட்டி ஊருக்கார புள்ள பங்கு போட்டு தின்ட்டான்னு போய் சொல்றேன். தருணம் தருணம் ஐயா.
5 அடியில் எக்ஸ்ட்ரா வந்துச்சு. இங்க ஒரு அடி, அங்க ஒரு அடி, அங்க ஒரு அடி, இங்க ஒரு அடி.
மகாராஜா, மந்திரி கூடிய மந்திரி அனையா கோடி வந்தனம் ஐயா.
காவலா? அட பாத பாத தான் பாடிந்தா மந்திரியே எங்கப்பா என் மந்திரியே.
ரெண்டு வாய் வாங்கிக்கப்பா.
பாத பாத தான் பாடிந்தா மந்திரியே எங்கப்பா என் மந்திரியே.
இதோட நாளைக்கு தேவ கட்டிங்களா வம்பு இருப்பாங்க செம்மையா இருக்கும் அது.
அடே மந்திரியே, என் பாதத்தை பணிந்தபடியா
ஐயா, ஆ,
இன்னைக்கு பொண்ணு வாசல் சரஸ்வதி லட்சுமி.
என்றென்று சுகமாக நீ வாழ்ந்திருப்பா.
அப்படியே ஆகட்டும் மகாராஜா.
அடே காவலா,
ஆமா, சூப்பரா இருக்குது.
மகாராஜா, ஆ,
நானும் இந்த பெருத்த சபை நான்கு வேதம்,
நான்கு வேதம், ஆறு சாஸ்திரம்,
ஏய், நாளைக்கு எவன் ஒரு யாருன்னு தெரியல, பத்திரிகையில படிக்கவே இல்லை ஏமா.
66 கல்வி காணும், 96 தத்துவம், 18 புராணம், இதுகளை நான்கு கற்றுக் கொடுத்தா குரு
66 காலம், 96 தத்துவம், 18 புராணம். ஆ,
அவரு தானா?
பெரியவர்களுக்கும் என்னை பெற்றெடுத்த தாய்
குரு பெரியவர்களுக்கும்
பார்க்கல நான்.
தந்தைக்கும் இந்த பெருத்த சபையில்
தாய் தந்தைமார்களுக்கும்.
காப்பு கட்டிட்டாருன்னு தெரியும்.
வந்திருக்கக்கூடிய பெரியார்களுக்கும் என்ன போல நாடக நடிகர்களுக்கும் என் சிறந்த ஆய்ந்த முதல் வணக்கம்.
ஐயோ, மட்டத்தை
வணக்கம்.
இந்த பெருத்த சபைவன் வேடம் தரித்து வந்தேன்.
ஆ, ஆ, சொன்னால் தெரியும் மகாராஜா.
நான் யார் என்ற விளக்கம் அதோ தெரிவிக்கிறேன்.